கருப்பசாமி மாடி அரவக்குறிச்சி வச்சுப்பா. அரவக்குறிச்சி கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தண்டாமான குடும்பத்தை போய் பார்த்தல கருப்பசாமி தகப்பனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வருமானம் வரணும், பொருளாதார நெருக்கடியாக இருக்குது, அப்படி தானே? கருப்பசாமி இன்னும் ஒரு 9 நாள் பொறுத்துக்க, 9 நிரந்தரமான தொழில் அமைச்சு கொடுத்து, அதே போல் கருப்பசாமி நம்ம நீட் தேர்வு பண்ணுறதுல இந்த டைம் உனக்கு பாஸ் பண்ணி கொடுத்து படிக்கிறதெல்லாம்
சரி சாமி. 650 மார்க் வேணும் சாமி. 650 மார்க் மேலே இருந்தாலும் வந்துடணும்.
650 நான் தான் சொல்லிட்டேனே, நல்ல மார்க் வாங்கி உனக்கு பாஸ் மார்க்.
ஒரு மார்க் வேணும் சாமி. சரி சாமி.
2 டைம் 3 டைம் பார்த்தோம், அதில் பெருசாக எதிர்பார்த்த மாதிரி இல்லை, அப்படி தானே? இந்த டைம் கண்டிப்பாக கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்டேன்.
சரி சாமி. அதே மாதிரி வந்துட்டு சொன்னதை கண்ணுக்கு தெரிஞ்சதை எடுத்து போட்டேன், போட சொல்லிட்டேன்.
எடுத்து பட்டியா?
போட்டேன் சாமி.
அதனால தான் நான் சொன்னேன், சுத்தம் இல்லாமல் இருக்கிறதுனால தான் முதல் அதை எடுத்து போட்டுறாமானே அப்படின்னு. என்ன இருந்துச்சு?
சரி சாமி. அதே தகடு தான் சாமி இருந்தது. அது அப்பா செல்லில் இருந்துச்சு, ஃபோனுக்குள்ளே வச்சுருந்தாரு. போனேன் நான் அடுத்து போய் வெளியே போகும்போதே ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி உள்ளே தான் இருக்குன்னு சொன்னார். அதை எடுத்து போட சொல்லிட்டேன் சாமி.
அவ்வளோதான். அதனால் நான் கருப்பசாமி நீ நினச்சது போலயே நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சாமி. சரி
உனக்கு நீ படிப்புக்கு படிக்க தகுந்த படிப்பு கொடுத்துறேன்.
சரி சாமி.
நல்லபடியாக கருப்பை காப்பாற்றி கொடுத்து இதை கொண்டு தகப்பனுக்கு கொடுத்துரு.
சரி சாமி.
அதை கொண்டு போய் நீ பாங்கா வச்சுக்க. நீ கேட்டதோடு நல்லா படிக்க வச்சிரம்போ.
சரி சாமி. சரி சாமி.
பௌர்ணமிக்கு நான் வந்து பார்ப்பா.
சரி.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பலக்கடி பத்ததில் ஜெந்த உறுப்பா. கருப்பசாமி மாடி ஒசூர் வச்சுப்போ. ஒசூர் எனக்கு வந்து உடல்நல ஒத்துழைக்க மாட்டேதான், உடல்நல ஒத்துழைக்க மாட்டேது, அப்படித்தானே? அதனால் கருப்பசாமி உடல்நலையும் உனக்கு நல்லபடியாக சரி பண்ணி கொடுத்து, அதே போல் நீ புதுசாக மருத்துவ செலவு எதுவும் வர்றதுக்கு இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துட்றேன். அதில் எந்த பிரச்சனையும் வராது. சரியா? போய் காலில் வந்துட்டு இடமணும். அதனால் கருப்பசாமி குடும்பத்தில் சிக்கல் இல்லாமல், இதே மாதிரி பிஸ்னஸில் சிக்கல் இல்லாமல் ஆளுகளும் அமைச்சு பிஸ்னஸும் உனக்கு நல்லபடியாக இன்னும் முன்னேற்றி கொடுத்து, அதே மாதிரி உடம்பு தொந்தரவு இல்லாமல் கருப்பன் காப்பாற்றுற போதுமா? அதனால நான் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்துறேன். உனக்கு குடும்பத்தில் சிக்கல் இல்லாமல் நிம்மதியாக நம்ம செய்கிற தொழில் அதே மாதிரி நிரந்தரமாக தங்கி இருக்கணும். அதான் உங்கள் கிட்டவா. அதனால் நிரந்தரமாக உனக்கு தங்குற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி தொழிலும் நல்லபடியாக வந்துடும். அதே மாதிரி குடும்பத்துலேயும் சண்டை இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்துறேன். நாளையிலேருந்து பொருளாதார பஞ்சம் இல்லாமல் உனக்கு கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுக்குறேன். வரும்போது எப்போ வந்தாலும் எனக்கு மாலை மட்டும் வாங்கிட்டு வந்துடணும். சரியா? நாளையிலேருந்து குடும்பத்தில் சண்டை இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சிடறேன். வருமானமும் நிரந்தரமாக அப்படியே தங்குற மாதிரி கருப்பை உருவாக்கி கொடுத்துறேன். கெட்ட வேர் இல்லாமல் உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதும்ல, கூடவே வரும்போது பௌர்ணமிக்கு என்ன வந்து பார்ப்பான். கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா, திருப்பூர். அதனால் மனைவியோட சேர்ந்து வாழணும். அதனால் கருப்பசாமி இங்கே பார், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அகட்டடு வச்சா உருப்படியாக வைக்கணும். இல்லை அதனால் உட்காந்து ஆகாதெல்லாம் கட்டடு. அதனால் கருப்பசாமி இங்கேயே வச்சுட்டுடுமாண்ணா. அதனால் உன்னோட கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி வந்து நமக்கு சேர்ந்து வாழ்ந்துடலாமா அப்படின்னு நான் போய் பார்த்துட்டு வந்தேனே. இப்போ நம்ம இடைவெளி ஆகி போச்சு, அப்படி தானே? அதனால் நான் ஓடி போய் பார்த்துட்டு வரேன். என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்று சுற்றிட்டு வா, ஓடு. அதனால் கருப்பசாமி ஓடி போய் உன் குடும்பத்தை பார்த்துட்டு வந்ததில் சேர்த்தி வச்சிடலாம்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அதனால் உனக்கு சேர்ந்து வாழ சம்மதமாடாமானே, அப்படி தானே?
சரி, சம்மதம்.
அது எல்லாம் தான் நான் உங்கள்கிட்ட வந்து.
அதனால் கருப்பசாமி நான் சொல்கிற டைம் வரைக்கும் பொறுமையாக இருப்பியா? அதனால் கருப்பசாமி ஆடி முடியணும். ஆடி முடிஞ்சு ஆவணி பிறக்கணும். ஆவணி பிறக்கிறதுக்குள்ளே உன்னோட இருப்பிடமே வந்து சேர்ந்துருவான். ஆனால் ஒரு 90 நாள் முடியறதுக்குள்ளே உனக்கு அங்கேருந்து ஒரு துப்பு செய்தி வரும்.
சரி
சரியா? இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு, கூட்டிகிட்டு போய் பொழைக்கிறதுக்கு உனக்கு ஐடியா இருக்கா இல்லையா அப்படின்னு அந்த சைடுலேருந்து உனக்கு துப்பு செய்தி வரும். வந்ததுன்னே என்கிட்ட ஞாபகப்படுத்து. அது வரைக்கும் அமாவாசையும் பௌர்ணமியும் தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போகணும்.
சரி
நீ கேட்டது போல் ஆடி முடிஞ்சு ஆவணி வர்றதுக்குள்ளே உனக்கு நான் கருப்பன் சேர்த்தி வச்சிடறேன். சரியா?
சரி.
உனக்கு வீட்டில் குடும்பத்தில் கஷ்டம், அதே மாதிரி ஒன்று போக ஒன்று ஏதோ ஒரு பிரச்சனை, தொழிலில் போனாலும் நிம்மதி இல்லை, குடும்பத்துலேயும் நிம்மதி இல்லை, அக்கம் பக்கமும் போட்டி பொறாமல், அது யார் இருந்தாலும் சரி, நான் கருப்பசாமி ஏறி நெஞ்சு மேலே ஏறி நான் மதிச்சிடுவேன்.
ஆமாங்க. போகிறான் என்னை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க.
நீ என்னையிலேருந்து நீ பயப்பட வேணாம். சரியா?
வீட்டில் என்ன சொல்லி வெள்ளி சூனியமாக வச்சுருக்காங்க.
எது வச்சிருந்தாலும் நீ பயப்படாதராமான.
அம்மா கால் வர மாட்டேங்குது.
நான் சொல்கிறது முழுசா கேளு.
சரிங்க
யார் என்ன பண்ணியிருந்தாலும் சரி, உனக்கு தேவை உடம்புல இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி குடும்பத்தில் இருக்கிற சிக்கலையும் தீர்த்து கொடுத்து உன்னோட மனைவியோட உனக்கு சேர்த்து வச்சா போதும்ல.
சரிங்க சரிங்க சரிங்க. ஓகேங்க.
இந்தா இதை நீ 3 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளி, உன் உடம்பை நான் சரி பண்ணி கொடுத்துறேன். இதை நீ உன்னோட இருப்பிடத்தில் பாங்கா நீ கொண்டு நிலவாசப்படியில் கட்டிடு.
சரிங்க சரிங்க சரிங்க
வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு மாலை பாட்டில் சுட்டு வாங்கிட்டு திங்கள் செவ்வாய் புதன் 3 நாளைக்கு தேய்ச்சி குளிச்சிரு.
சரிங்க சரிங்க சரிங்க
வரும்போது ஓரளவுக்கு உனக்கு காலும் ரெடி ஆயிரும்.
சரி
வியாழக்கிழமை வரும்போது மாலை பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வா.
சரி ஓகே.
நீ கேட்டது போல் கருப்பசாமி அடுத்த 90 நாள் உனக்கு தகவல் வரும்டாமான.
சரிங்க சாமி.
அதே மாதிரி யார் பண்ணியிருந்தாலும் கண்ணு முன்னாடி நான் தண்டனை கொடுத்துருவேன்.
சரி சரிங்க சரிங்க சரிங்க.
தகரியமாக போ. வியாழக்கிழமை மணிக்கு என்ன வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பார்த்ததில் ஜந்த உறுப்பா. கருப்பசாமி மறுபடி கவுந்தப்பாடி வச்சுப்பா. கவுந்தப்பாடி பந்தல் கான்ட்ராக்டர் வேலையா. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தண்டாமான. குடும்பத்தை போய் பார்த்ததில் நம்ம பந்தல் கான்ட்ராக்ட் வேலை பண்ணுறோம். அதில் போதிய வருமானம் எதுவும் என் கண்ணுக்கு சிக்க மாட்டேது. அப்படி மீறி வருமானம் வந்தாலும் வெட்டி செலவு விரைய செலவு ஆகிப்போகுது. அதனால் கருப்பசாமி தேவையில்லாத ஒரு சில விபத்துகள் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, போச்சு இல்லையா? அதனால் கருப்பசாமி உன்னி விபத்து எதுவும் நடக்கிறதுக்கு இல்லாமையும் தொழில் நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுத்து வருமானத்துக்கு குறவில்லாமல் அமைச்சு கொடுத்து நான் கருப்பசாமி உனக்கு நிறையா எல்லா தேதியும் உனக்கு ஆர்டர் புக் பண்ணி கொடுத்தா போதுமா? நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. நம்ம நினச்சது போலயே உனக்கு நாளையிலேருந்து எல்லா தேதியும் புக் ஆயிரும். வருமானத்துக்கு குறவு வராது. அதே மாதிரி பொருளாதாரமும் நெருக்கடி வராது. குடும்பத்தில் தேவையில்லாமல் நீ கெட்ட நிகழ்ச்சி எதுவும் நடக்கிறதுக்கு இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்தேன். இது உன்னோட அந்த இடத்துல நாளாக அறுத்து போட்டுரு.
இருக்கிற இடத்துல அறுத்து போட்டுடணும். இதை கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி நிலவாசப்படியில் கட்டிடு. இன்னைக்கு இருந்து கருப்பசாமி உன் கூடவே வந்துடுண்டாமானே. வர்ற வெள்ளிக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ, கூடவே வரும்போது.
சரி. சாமி, பையனுக்கு கால் அந்த உடம்புக்கு வீங்கி இருக்குதுங்க.
அப்படியா?
அந்த வீக்கம் கொஞ்சம்.
இதை சாப்பிட்றதுக்கு மட்டும் உள்ளுக்கு கொடுத்துரு, நான் உனக்கு படிப்படியாக சரி பண்ணி கொடுத்துறேன். கருப்பசாமி மடி டிஎன் பாளையம் போயிடுச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில்ல கருப்பசாமி, எனக்கு வந்து உடல்நலை வந்து அப்பப்போ சரியில்லை, அப்படியே இல்லையா? தொழில் வந்து கட்டட தொழில் அப்படித்தானே? அதனால் ஆள் மாற்றி ஆள் ஏதோ ஒரு பிரச்சனை உடம்பு கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதனால் உடம்பு பிரச்சனையை உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து, அதே மாதிரி தொழிலும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து, குடும்பத்தில் நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக கருப்பை வாழ வச்சா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை சுற்றி போய் பார்த்ததில் மறுபடியும் அதனால் ஒரு சில சிக்கல்கள் எல்லாம் தேவையில்லாததெல்லாம் ஒரு சிலதெல்லாம் இருக்குது. அதனால் மொதல் வீட்டில் தேவையில்லாத பொருளெல்லாம் இருக்குது, எல்லாம் எடுத்து அப்புறப்படுத்தணும் மேடமானே. தெரியுமா தெரியாதா? சாமி படத்தை தவிர மற்றது ஒரு சிலதெல்லாம் நிறைய இருக்கான். நான் போய் பார்த்தேன். அதனால் என்னோடய குதிரை உங்கள் வாசப்படி வரைக்கும் தான் போக முடியுது. அதனால் உள்ள பொருள் இருக்கா இல்லையா நீ சொல்லு, யோசனை பண்ணி சொல்கிறமானே. சாமி படத்தை தவிர்த்து வேறு என்னென்ன வச்சுருக்கேன்?
ஒன்றும் இல்லைங்களே.
இருக்குது இடமானே. சரி, இன்னைக்கு போய் பாரு, சரியா?
சரி.
உனக்கு ஆக மொத்தம் உடம்பு தொந்தரவு சரி பண்ணி கொடுத்துறேன். அதே மாதிரி குடும்பத்தில் அடுத்தடுத்து யாருக்கு உடல்நலம் சரியில்லாமல் இருந்தாலும் எல்லாத்துக்கும் உனக்கு சரி பண்ணி கொடுத்து குடும்பத்தில் நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு வருமானத்துக்கு குறைவு இல்லாமல் அமைச்சு கொடுத்துறேன். இப்போ போய் என்ன பண்ணுற, நான் கொடுக்குற கனியை புழிஞ்சு வீடு வாசலெல்லாம் சுத்தம் பண்ணிடணும். உனக்கு தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கிறதெல்லாம் எடுத்துரு. தெரியல அப்படின்னாலும் வீட்டை சுத்தம் பண்ணி விட்டுரு. வியாழக்கிழமை மணிக்கு என்னை வந்து பாரு, சரியா?
சரி.
இப்போ குடும்பத்தில் எத்தனை இருக்குது மொத்தம்?
மொத்தம் 4 பேருங்க.
4 பேர் இருக்கோம். பாட்டியோட 5 பேர்.
பாட்டியோட 5 பேர் இருக்கிறோங்க.
ஆளுக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். இன்னையிலேருந்து உடம்பு தொந்தரவு எல்லாத்துக்கும் படிப்படியாக சரி பண்ணி கொடுத்துருவேன், சரியா? இதை
இறந்தவங்களோட ஃபோட்டோ வீட்டில் கதைகள் சொல்கிறீங்களா சாமி?
அது இல்லை இல்லை மலை, தேவையில்லாத தகடு, தேவையில்லாத ஒரு தாயத்து இதெல்லாம் இருக்குது, சரியா?
சரி சரி சரி
அதுவும் கண்ணுக்கே காட்டுறேன், சரியா?
சரி.
அதனால் நீ எடுத்து அப்புறப்படுத்திடணும், அது சரியில்லை.
ஆ
அதனால் இந்த ஒரு கனியாக கொண்டுட்டு போய் இதை புழிஞ்சு வீடு சுத்தம் பண்ணி விட்டுட்டு இதை நிலவாசப்படியில் கட்டிடணும்.
சரி சரி
மற்ற எல்லா மக்களும் ஆளுக்கு ஒரு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும்.
சரி
இன்றைக்கே குடும்பத்தில் உள்ள சிக்கலெல்லாம் தீர்த்து கொடுத்துறேன். இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுவேன், சரியா?
சரி.
வியாழக்கிழமைக்கு எனக்கு மாலை பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வந்துடணும், கூடவே வரும்போது.
ஆ.
கருப்பசாமி மறுபடி எந்த ஊருப்பா? மறுபடி எந்த ஊர்? விஜயமங்கலம் போயிடுச்சுப்பா. விஜயமங்கலம். எனக்கு கடனு தலைக்கு மேலே போயிடுச்சு கடன். ஒரே ஒரு ஆண்மகன் வந்திருக்கேன்.
நான் சூசைட் பண்ணி செத்து போயிடலாம்ங்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். நீ போய் உட்கார்ற மனே கூப்பிட்றேன், நீ உட்கார கூப்பிட்றேன், அப்படி தானே மனே? அதனால் கடன் தலைக்கு மேலே போயிடுச்சு. அதனால் கருப்பசாமி உனக்கு கடனையும் கட்டி கொடுத்து, அதே போல் கருப்பசாமி பேரை காப்பாற்றி நம்ம போகிற பக்கம் வர்ற பக்கம் வியாபாரத்தையும் கருப்பசாமி உனக்கு கொடுத்து நீ கேட்டது போல் உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா கிட்டவா? அதனால் என்னோடய ஆலயத்துக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் வேணாம் இருக்கக்கூடாதுன்னு நினச்ச முடிவெல்லாம் மாற்றி கொஞ்சம் போராடி பார்த்துருவோம் அப்படின்னு ஒரு முயற்சி வந்துட்டேன். அப்படி தானே? அதனால் நான் கருப்பசாமி உனக்கு வந்து இன்னையிலேருந்து கடன் இல்லாமல் எங்கே போய் கேட்டாலும் சரி, வர ஆடி மாதம் 30ஆம் தேதி முடியறதுக்குள்ளே உனக்கு கடனுக்கு உண்டான வழி நாங்கள் அப்பா காட்டி கொடுத்துறேன் கண்ணுக்கு, சரியா? அதனால் இது செலவு பண்ணாமல் பாங்காக வச்சுக்க
சரி, வியாபாரம் கொஞ்சம் ஆமாங்க.
சொல்லி முடிச்சிடறேன். அதை செலவு பண்ணாமல் வச்சுக்க.
கட்டி வச்சிடலாம்.
ஆமாம், பாங்காக வச்சுக்க, கட்டி வச்சிரு.
எலுமிச்சம்பழத்தோடு கட்டி வச்சிடலாம்.
அதே போல் இதை கொண்டுட்டு போய் கருப்பசாமின்னு என் பேரை சொல்லி பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. எந்த இடம் போனாலும் சரி, அந்த இடத்துல நம்ம பேசி முடிக்கும்போது நமக்கு நல்லபடியாக அதை வியாபாரத்தை பண்ணி கொடுத்து அதில் வர்ற வருமானத்தில் கடனையும் கட்டி நல்லபடியாக அதில் ஒரு படி மேலே ஏற்றி விட்டால் போதுமா?
போதும் சார்.
அதனால் நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எனக்கு மாலை பாட்டில் வாங்கிட்டு வந்துரு, சரியா? நாளையிலேருந்து எந்த வியாபாரத்துக்கு வேணால் போடாமானே, நான் கருப்பன் கூடவே வரம்போ. ஆடி முடிஞ்சு ஆவணி பிறந்து புரட்டாசி பிறக்கிறதுக்குள்ளேயே உனக்கு நான் கருப்பசாமி பகுதி படி ஏற்றி விட்டுருவேன்.
சரி சரி.
பகுதி கடன் கட்டிடலாம். இப்போ 1 கோடிக்கு மேலே இருக்கா? எவ்வளோ வச்சுருக்க?
கடன் வந்து வாங்கி கொடுத்துட்டுங்க.
அதுதான் எவ்வளோ வாங்கி கொடுத்துருக்க?
1 கோடி வாங்கி கொடுத்துருங்க.
அதுதான் சொன்னேன், கேட்குறேன்.
1.5 கோடி கேட்குறாங்க. அதுக்கு
அப்படி கொடுத்தாலும் பொருள் வர மாட்டேங்குது.
பொருள் வர மாட்டேங்குது.
அதைத்தான் நான் போய் பார்த்தேன்
அவன் 27 லட்ச ரூபா வச்சு கேட்குறானுங்க வட்டி வரும்பா மறுபடியும்.
மறுபடியும். அதனால் நான் கருப்பசாமி நம்ம நீ போய் பேசுனா உன் பேச்சு எடுபட்டுரும். அதனால் ஆடி முடியறதுக்குள்ளே உனக்கு அது வழியும் கொடுத்து அதிலிருந்து உனக்கு தப்பிக்க வச்சு நான் பேரை காப்பாற்றினா போதுமில்ல, நான் காப்பாற்றி அமைச்சு கொடுத்துறம்போ.
போதும்.
ஞாயிற்றுக்கிழமை வந்து பாருப்பா. கருப்பசாமி மறுபடியும் சத்தியமங்கலம் போயிடுச்சுப்பா. சத்தியமங்கலம் உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். என் படையிலேருந்து கனி எடுத்துகிட்டு வாப்பா, ஒரு 3 எடுத்துகிட்டு வா. எவ்வளோ இருக்குது மஞ்சள்? சரி, போய் காலில் வந்துட்டு ஓடு. மதியம் 2 பேரும் சேர்ந்து பிடி, தவற விடாமல் பிடிச்சிக்க. கருப்பசாமி அதை முடிஞ்சு வை. உன்னோட இருப்பிடம் போக வரைக்கும் அவக்கூடாது, முடிஞ்சு வை.
டக்கு நொடியா இந்த இதை குடி. ரெண்டு பேர் வா. தை தீர்ந்து மாசி 7ஆம் தேதிக்கு மேலே நான் கருப்பசாமி கரு உருவாக்கி கொடுத்துட்றேன். சரியா? அதனால் கருப்பசாமி கரு உருவாக்கி கொடுத்து நம்ம நினச்சது போல் ஆண் வாரிசையும் கருப்பை உருவாக்கி கொடுத்துட்றேன். அதே போல் தோலோடு அதில் சரி பகுதி சாப்பிட்றணும். அது என்ன பண்ணணும்னு தெரியும்னா நீ கிளம்பலாம், அப்படி இல்லைன்னா வெயிட் பண்ணி பார்த்துட்டு போயிரு. சரியா? அதனால் நான் கருப்பசாமி என்ன தேதி சொல்லியிருக்கேன்? 7. அதுலேருந்து நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். சரியா? கடனை கட்டி கொடுத்துறேன். அதே மாதிரி கருப்பசாமி வந்து உனக்கு உருவாக்கி கொடுத்து வாரிசோடு வரும்போது எனக்கு ரெட்டை கடை வெட்டி பொங்க வச்சு வர்ற மக்களுக்கு அன்னதானம் போட்டுரும். சரியா? அதே போல் உனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லாமல் தொழில் நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்து நான் கருப்பசாமி எல்லா தேதியும் உனக்கு புக்காக முடியமானேன். நான் கருப்பன் கூடவே வரப்போம். அதையே உன்னை நிலவாசப்படியில் கட்டிடு. நீ கிட்டவா. உனக்கு நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்து அதே போல் கருப்பசாமி கணவருக்கு ஒன்று உனக்கு ஒன்று கனி ஆளுக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். அதே போல் எல்லா தேதியும் உனக்கு புக்காகி நல்ல வருமானத்தை கொடுத்து நான் கருப்பசாமி நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு கொடுத்து அதே மாதிரி கடனையும் உனக்கு சீக்கிரமாக கட்டி கொடுத்தா போதுமா? நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். அடுத்த மாதத்துலேருந்து மாத்திரை வந்து பகுதி பகுதியாக குறைச்சிடலாம். இப்போவே கொஞ்சம் குறைச்சிருக்கணுமே, அப்படி தானே? அதே மாதிரி என்னோடய திருவிழா வந்து ஆடி அமாவாசைக்கு வந்து பால் குடம் எடுக்கும்போது அதே மாதிரி முழுசாக உன்னோட மாத்திரை மருந்து சாப்பிட்றதுக்கு இல்லாமல் நிப்பாட்டி கொடுத்தா போதுமில்ல? நான் கருப்பன் கூடவே வரும்போது கருப்பசாமி மாடி தாராபுரம் போயிடுச்சுப்பா. தாராபுரம் நான் வந்து பண்ண கேளாம் பண்ண வச்சுருக்கோம். அதனால் கருப்பசாமி நமக்கு மாடு கண்ணும் நல்லா ஓரளவுக்கு இப்போ எங்கள் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வருமானம் வர்ற மாதிரி தெரியுது. நமக்கு தெரியுது, உனக்கு தெரியுதோ இல்லையா? ஓரளவுக்கு போய் கால் இருப்போம். அதனால் கருப்பசாமி அதே போல் நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து அதே போல் கருப்பசாமி பண்ணையிலையும் நல்ல வருமானத்தை கொடுத்து மாடு கண்ணிலையும் உனக்கு நல்ல வருமானத்தை கொடுத்து உனக்கு கருப்பசாமி வேணுங்கிற அளவுக்கு உனக்கு வருமானத்தை கொடுத்தா போதுமில்லப்பா. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். கிட்டவா வர ஆடி மாதம் வரைக்கும் வருமானத்துக்கு குறைவில்லாமல் அமைச்சு கொடுத்துறேன். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு வேலையை ஒன்று எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். சரியா? அந்த வேலை ஆடிக்கு மேலே கருப்பசாமி அதுவும் உனக்கு ஒரு வாய்ப்பு நான் அமைச்சு கொடுத்துறேன். சரியா? ஆக மொத்தம் நம்ம செய்கிற தொழிலில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இன்னையிலேருந்து வருமானத்துக்கு குறைவில்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். சரியா? ஒன்றை நாளாக அறுத்து போட்டுரு, ஒன்றை குடிக்கிற தண்ணியில் புழிஞ்சு விட்டுறணும். சரியா? யார் குடிக்கிற தண்ணியில்?
மாடு.
குடிக்கிற தண்ணியில் இதை பாங்காக வச்சுக்க. இன்னும் கருப்பசாமி நாளையிலேருந்து இன்னும் வேலையை எச்சு பண்ணி கொடுத்துறேன். வருமானத்துக்கு குறவில்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். கூடவே வரப்போ அடுத்த வாரம் என்ன வந்து பாருப்பா.
ஃபோர் வீலர். சரி, ஃபோர் வீலர் தான் ஒன்று.
எப்படி? அப்படியா? சரிப்பா, கண்டிப்பாக வாங்கலாம்டாமானு நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன்.
ஒன்று வாங்கினது சரியில்லை, அதை மாற்றி விட்டுறலாங்களா?
அது
அப்படியா? நான் அதுதான் நான் சொன்னேன் முதவே. சரியா? நீ தானே சொன்ன கம்மியாக இருக்குது, கம்மியான ரேட்டுக்கு பார்த்துருக்கோம் அப்படின்னு.
ஆமாங்க. ஆ
அதான் நான் சொன்னேன், வாகனம் வந்து பெருசாக வந்து நிலைக்காதுடாமானேன்னு. அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா, இன்னும் ஒரு வாரம் பொறுமையாக இருக்க முடியுமா? வியாழக்கிழமை வரைக்கும் பொறு.
சரி.
வியாழக்கிழமை மணிக்கு வந்து கேட்டுட்டு அப்புறம் முடிவு பண்ணு. அதுக்குள்ளே நான் பார்த்துட்டு முடிவு பண்ணிடுறேன். மாற்றுறதை மாற்றி விட்டுடலாம், வாங்குறதை மட்டும் கேட்டுட்டு பண்ணு. நான் கூடயே வரம்போ. கருப்பசாமி மறுபடியும் பல்லேகவுண்டம்பாளையம் போயிடுச்சுப்பா. வந்துட்டு திரும்பி போகிற கூட நல்லபடியாக திருமணத்துக்கு ஒரு வழி அமைச்சு கொடுக்கணும். அப்படி தாண்டாமான. அதனால் நான் கருப்பசாமி திருமணத்துக்கு நல்லபடியாக நான் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்து, அதே போல் எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு தொழில், நீ பண்ணுற தொழிலையும் வருமானத்தை எச்சு பண்ணி கொடுத்து, பணம் அப்படின்னு போய் பார்த்தா பணமும் கொஞ்சம் அங்கங்கே நிற்கிது, அதையும் உனக்கு நல்லபடியாக உனக்கு வசூல் பண்ணி கொடுத்துட்றேன். தை 20ஆம் தேதி வரைக்கும் பொறுமையாக இரு. சரியா? அதுக்கு மேற்கொண்டு எல்லாம் படிப்படியாக நான் கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் நல்லபடியாக படிக்க வச்சிடறேன். நான் கருப்பன் கூடவே வரம்பா கிட்டவா.
கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு தடை பண்ணிட்டே இருக்கு.
அதான் இந்த 20ஆம் தேதி வரைக்கும் பொறுமையாக இரு. தை 20 வரைக்கும். அதுக்கு மேலே நீ கேட்டது போல் எல்லாம் சீக்கிரமாகவே அமைஞ்சிடும். நான் கூடவே வரம்பா.
ஒரு அம்மா பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன்.
பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு.
பணம் ஒருத்தவங்க கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன்.
அதுக்கு தான் சொன்னேன், பணத்தை தை 20க்கு மேலே அதுக்குண்டான முயற்சி எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பு வாங்கி கொடுத்தேன்.
வியாபாரம். சரி.
உனக்கும் தொழிலுக்கு நம்ம போகாமல் இங்கேயே சர்வீஸுக்கு தேடி வரணும்.
ம்.
அதானே?
ம்.
அதுவும் தேடி வந்துடும். நான் கூட வந்துடுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்.
உடம்பு தான் ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்கு.
இந்த இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, கூடவே வரம்போ. அடுத்த வாரம் என்னை வந்து பார்ப்பான். சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் கேரளா போயிடுச்சுப்பா. எல்லாரும் மறுபடியும் காலில் விழுப்பா, மறுபடியும் காலில் விழு. அதனால் இப்போ கடன் ஆகிப்போச்சு, ஒரு கூலி வேலைக்கு போகிறோம். அதனால் கருப்பசாமி கடனையும் நல்லபடியாக கட்டி கொடுத்து, அப்படி தான் நம்மனே.
ஆமாங்க.
அதனால் கடனையும் கட்டி கொடுத்து அந்த கேஸ் பிரச்சனை ஒரு சிலதெல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு நல்ல ஓரளவுக்கு கடனை கட்டுறதுக்காது ஒரு வழி பார்க்கலாம். அப்படி தானே? அதனால் நான் கருப்பசாமி கேஸ் பிரச்சனை வர சித்திரை முடியணும், அதுக்கு மேல் கொண்டு தான் ஒரு வாய்ப்பு அமையும். அதனால் கடனை கட்டுறதுக்கு ஒரு வழி என்ன பண்ணலாம் அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா வர வைகாசிக்கு மேலே தான் அதுவும் ஒரு வழி கிடைக்கும். அதனால் நாளையிலேருந்து உனக்கு பொருளாதார நெருக்கடி இல்லாமல் வருமானத்தை கொடுத்து வேலையும் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கடனை கட்டுறதுக்கான வழி உனக்கு அமைச்சு கொடுக்குறேன். அதனால் கருப்பசாமி வந்து நான் இப்போ கனி கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் நாலா பக்கம் அறுத்து போட்டுரு.
சரியா? வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார்க்கணும். ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார்க்கும்போது எனக்கு மாலை பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வா. இருக்கிற சிக்கலெல்லாம் உனக்கு தீர்த்து கொடுத்து, அதே போல் அடுத்த வாரத்திலேருந்து நம்ம போகிற பக்கம் வருமானத்துக்கு குறவில்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்து, எந்த இடைஞ்சல் இல்லாமல் அடுத்த 11 மாதத்தில் கடனையும் கட்டிடலாம். எண்ணி 11 மாதத்தில் கடனை கட்டிடலாம். நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சா போதுமா? கிட்டவா. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருந்து நான் காப்பாற்றி கொடுத்தேன்டாமானே.
என் மகனுக்கு நல்ல வண்டி ஓட்டுறதுக்கு
கண்டிப்பாக வாங்கினா கண்டிப்பாக ஓடிடும். அதனால தானே ஓட்டுனா தானே வருமானம் வரும். அதனால் எத்தனை வண்டி வச்சுருக்க?
ரெண்டு.
2 வண்டியில் வச்சிட முடியுமா? 2 வாகனத்தில் வைக்கலாம்ல? இந்தா 2 வண்டியில் அதில் ஒன்று இதில் ஒன்று வைக்க சொல்லிடு. நான் கருப்பசாமி நல்லபடியாக நாளையிலேருந்து ஓட்டி கொடுத்துறேன். சொன்னபடியும் கேட்க வச்சுறேன். கடனையும் கட்டி கொடுத்துறேன். 11 மாதத்துல கடனை கட்டிக்கலாம். கருப்பன் கூடவே வரும்போது அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்த்துட்டு போவோம். கருப்பசாமி ஊருக்கு பேர் சேலம் போயிடுச்சுப்பா. சேலம் அம்மன் மிஸ்ஸா போய் காலில் வந்துட்டோம்.
ஆமாம் சாமி.
3 ஹோட்டல் வச்சுருக்கான், பேருக்குத்தே ஓனர், அப்படித்தானே? அதனால் கருப்பசாமி குடி பெருசாக போச்சு, கடனும் அதிகமாக போச்சு. அதனால் 3 பசங்களையும் நல்லபடியாக கருப்பசாமி திருத்தி கொடுத்து கடனையும் கட்டி கொடுத்து, அதே மாதிரி நல்லபடியாக அதே இடத்துல ஹோட்டல் தொழில் நல்லபடியாக உனக்கு ஓட்டி வருமானத்தை கொடுத்து உனக்கு நோய் நொடி இல்லாமல் கருப்பையும் காப்பாற்றினா போதுமா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
போய் காலில் வந்துட்டோம்.
போதும் சாமி.
அதே போல் கருப்பசாமி 3 ஹோட்டலை நான் கொடுக்குற கனியை கொண்டு வைக்கணும் வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு.
சரி சாமி. சரி சாமி.
அதனால் கருப்பசாமி வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு 2 மாலை பாட்டில் சுருட்டு எனக்கு வாங்கிட்டு வந்துடு.
சரி சாமி.
அதே போல் எண்ணி 60 நாளில் நான் கருப்பசாமி அவங்கள குடிக்கிறது அவனுங்களையே படிப்படியாக செய்கிறது தப்புன்னு அவனுங்களே உணரணும்.
சரி சாமி. சந்தோஷம் சாமி.
உணர்ந்தால் மட்டும்தான் நிப்பாட்டுவேன்.
சரி சாமி.
நீ சொல்லியெல்லாம் கேட்க மாட்டேன்.
ஆமாம் சாமி.
அதனால் அவனையவே நான் 60 நாளில் படிப்படியாக 3 பேர்த்தையும் நிப்பாட்டி ஹோட்டலும் நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து நல்லபடியாக கடனையும் கட்டி இந்தா நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்துறேன். அது 3 ஹோட்டலுக்கு.
சரி சாமி.
சரியா? கிட்டவா. இதை நீ 2 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும்.
சரி.
உனக்கு உடம்பு தொந்தரவு இல்லாமல் சரி பண்ணி கொடுத்து நிம்மதியாக உன்னை வாழ வச்சா போதுமா?
இல்லை சாமி.
வர்ற வியாழக்கிழமைக்கு நான் சொன்னதை கொண்டுட்டு வா.
எனக்கு உழைக்கிறதுக்கு தெம்பு கொடுத்து
அதுக்கு தான் இப்போ கொடுத்துருக்கேன். வியாழக்கிழமைக்கு வா.
அவங்களுக்கு தனி சாமி, உங்களுக்கு சரி சரி சாமி.
மொதல் கடைக்கு மட்டும் வச்சிரு. வியாழக்கிழமைக்கு நான் கொடுக்குறேன் மற்றதெல்லாம். சரியா? கடையில் வச்சினாலே எல்லாம் மாற்றம் வந்துடும்.
சரி சாமி.
இப்போ போனேன் அப்படின்னா நீ என்னமோ போய் பண்ணிட்டு வந்துட்ட அப்படின்ட்டுவான். கடையில் மட்டும் கொண்டுட்டு போய் வை.
சரி
வியாழக்கிழமை அன்னைக்கு எல்லாம் அப்படி ஆஃப் பண்ணி போடுவோம்.
சரி சாமி.
கருப்பன் கூட வரும்போது 60 நாளில் 3 பேருமே குடிக்க மாட்டேன் போ.
சந்தோஷம் சாமி. சரி சாமி.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பத்ததில் பூண்டி வயிற்றுப்பா. துப்பு செய்தி வரும்னு வந்துச்சடமான வந்துச்சு.
ஆ வந்துச்சு.
போய் காலில் வந்துட்டோம். கருப்பசாமி ஓடி போய் உங்கள் குடும்பத்தை பார்த்தேன். அதனால் கருப்பசாமி வந்து இப்போ நம்ம நினச்சது போல தான், நீ கேட்டது போல் ஒரு 3 பேர் ஒரு பழக்கம் ஓடிட்டு இருக்குது தெரியுமில்ல?
சரி. சரிங்க. ஆ.
கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கே, பார்த்தது இல்லையா?
சரி. நான் பார்த்ததில்ல.
அதை கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் கருப்பசாமி அந்த சப்போர்ட்டு நின்றும்.
சரி.
அதே போல் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரக்குள்ள மறுபடியும் உன் கண்ணுக்கு தட்டுப்படுற மாதிரியே ஒரு ஆள், ஒரு சில ஆளுக்கு தெரியும் இந்த இடத்துல இருக்கிறா அப்படின்னு உனக்கு தகவலும் வரும்.
சரிங்க. சரிங்க.
அப்பவும் நீ போய் பார்க்கக்கூடாது, சரியா?
சரி.
மறுபடியும் தகவல் வரும், வந்துச்சு அப்படியா அப்படின்ட்டு மட்டும் விட்டுரு.
சரி. சரி.
இன்னும் அங்கே சிக்கலை உருவாக்கி அதே மாதிரி நம்ம பக்கம் கொண்டாந்து சேர்த்தி நம்ம நினச்சது போல் கருப்பசாமி வந்தால் அடுத்து திரும்பி போகக்கூடாது.
சரி.
அந்த மாதிரி கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? போய் காலைல வந்துட்டு வா. சரிப்பா, சேர்ந்து வாழறதுக்கு அதில் கருப்பசாமி உத்தரவு இல்லைனாலும் சொல்லிட்டாலும் கூட அவளை விட்டுட்டு நம்ம பார்க்கலாம், நம்ம தொழிலை பார்க்கலாம் அப்படின்னு முடிவெல்லாம் இல்லை.
சரி. சரி. சரி.
அவளோட சேர்ந்து வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குடா மன.
சரி.
அதனால தான் என்னை வந்து நீ விட்டுட்டு உன்னோட இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் அதானே, அந்த தொழில் நாளையிலேருந்து நீ எப்பவும் போல் வழக்கம் போல் பாரு.
சரி. ஆ. சரி.
சிக்கல் இல்லாமல் கருப்பன் வாழ வச்சு கொடுத்துட்றேன், வருமானத்தை கொடுத்துட்றேன். அதே மாதிரி இருக்கிற இடத்தையும் உனக்கு கண்ணுக்கு காட்டுவேன். கேட்காம என்னை போய் பார்த்துடக்கூடாது, சரியா? மறுபடியும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பாரு, மறுபடியும் தகவலோடு என்னை வந்து பார்க்கணும். அதே போல் கருப்பசாமி வந்து பார்த்துட்டு என்னை வந்து பாரு, உனக்கு தொழில் அமைச்சு கொடுத்துறேன். சிக்கல் உருவாக்கி அதுக்கப்புறம் கொண்டாந்து சேர்த்திடுறேன். அப்படி அமைச்சா போதும்ல? கூடவே வரம்பு.
வேலை கொஞ்சம் நல்லா.
அப்படியா? இதை மட்டும் நாளை அறுத்து போடுறாமானே, உனக்கு மறுபடியும் வேலை வந்துடும். கூடவே வரம்பு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பத்ததில் ஜந்த உறுப்பா. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் தண்ணீர் பந்தலா? அப்படியாப்பா, சரி சரிப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி உடம்பு வேறு சரியில்லாமல் போயிடுது, அப்படி தானே? முன்ன இருந்ததுக்கு இப்போ எப்படி இருக்க மகளே?
கொஞ்சம் பரவாயில்லைங்க, கொஞ்சம் பரவாயில்லைங்க.
அப்படி இருக்குது. அதையும் கருப்பசாமி நிப்பாட்டிடுறேன் கிட்டவா. சரிப்பா, இந்த இதை குடி. சரிப்பா, சரி. 3 நாளைக்கு திங்கள் செவ்வாய் புதன் 3 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. வியாழக்கிழமை மணிக்கு வரணும். வியாழக்கிழமை வரும்போது முக்கால்வாசி சரியாக போயிடும். அதே மாதிரி அடுத்து இன்னொரு நான் சொல்கிற டைமுக்கு கூட்டிகிட்டு வந்துடு. நீ கேட்டது போல் முழுசாக முதல் சரி பண்ணி கொடுத்துறேன். அதுக்கப்புறம் கருப்பசாமி நல்லபடியாக வரணும், தொலாவி பிடிச்சி நல்லபடியாக வேலையும் நிரந்தரமாக அமைச்சு குடும்பத்தில் சிக்கல் இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். இந்த இதை நிலவாசப்படியில் கட்டி இந்த மொதல் தாய்க்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு அடுத்து நான் கருப்பசாமி சொல்கிறேன். அதனால் வியாழக்கிழமைக்கு எனக்கு மாலை பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வந்துடணும். இதை நிலவாசப்படியில் கட்டிடணும். 3 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். கூடவே வரும்போது கருப்பசாமி மறுபடி பல்லடம் முயற்சிப்பா. பல்லடம். அப்படியா? எல்லாரும் மறுபடியும் காலில் விழுப்பா. துணிக்கடை வச்சிருக்கலாமா காலி பண்ணிடலாமா? அப்படி தானே? துணிக்கடை வச்சிருக்கலாமா காலி பண்ணிடலாமா? அதனால் வச்சிருக்கலாமே.
அதனால் அதில் காலி பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. கட்டட தொழில் பண்ணலாமா? அதுக்கு உடம்பு ஒத்துழைக்காது, அதானே. அதனால் இப்போ போட்டிருக்கிற முதல் நல்லபடியாக உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்து, அதே போல் கருப்பசாமி உனக்கு நான் தான் சொல்லிட்டேன், தை 30க்குமே வியாபாரம் எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது அப்படின்னு. இப்போ வியாபாரம் எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது அப்படிங்கும்போது முதவே நான் சொல்லிட்டேன். அதனால் மாசி பிறக்கணும், மாசி பிறந்தாத்தே உனக்கு நல்லபடியாக ஓரளவுக்கு வருமானம் வரும். அது வரைக்கும் நீ பொறுமையாக இருக்கு, சரியா? அதனால் வருமானத்துக்கு குறவில்லாமல் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துட்றேன். நோய் நொடி இல்லாமல் மொதல் வாழ வச்சிடறேன். அதனால் உடம்பும் ஒத்துழைக்க மாட்டேங்குது, அப்படித்தானே? மொதல் ஆளுக்கு ஒன்று, நீயும் உன் கணவரும் ஆளுக்கு ஒன்று பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும், சரியா? இதை கொண்டுட்டு போய் நலவாசப்படியில் கட்டிடுமானே. நாளையிலேருந்து ஓரளவுக்கு கஞ்சி குடிக்கிற அளவுக்கு வருமானத்தை கொடுத்துட்றேன்.
கடனே கட்டவே முடியல சாமி.
உனக்கு வியாபாரமானாத்தானே கடன் கட்ட முடியும். அதனால் தை 30க்கு ஒரு சுமாராக தான் இருக்கும்,
வேலைக்கு போய்க்கிறதுக்காக வேலை
அதுவும் கிடைக்காது. அதுக்கு தான் இப்போ நானும் சொல்லிட்டேன், தை 30 விட்டுரு. மாசி பிறந்துச்சுனாலே நீ போடுற முதல் இல்லைங்காமல் விற்று கொடுத்து அதில் வியாபாரம் பண்ணி கடனை கட்டுற அளவுக்கு கருப்பசாமி உருவாக்குனா போதுமா?
உடம்பு சரியில்லைங்க.
நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன். இந்த இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, கிட்டவா பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, எல்லாம் சரியாக போயிடும். அதனால் வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. நான் கருப்பசாமி உனக்கு நாளுக்கு நாள் நாளையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வியாபாரம் பண்ணி தரேன். உனக்கு மாசி பிறந்துடணும். நீ கருப்பசாமி நான் கேட்டதோடு உனக்கு வருமானத்தை கொடுத்துறேன், கடனையும் கட்டிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் உருவாக்கி கொடுத்துறேன். உன்னை போய் கட்டட வேலை செய்ய முடியுமா நீ?
செஞ்சுட்டு தான் இருக்கிறேங்க. அப்புறம்
நான் சொல்கிறது இப்போ அப்படியே துணிக்கடை மாற்றிடலாம் அப்படின்னு தான் கடை வச்சுருக்கோம், அதானே? அதனால் இந்த அப்படியே வச்சிரு. இது வியாபாரம் ஆகும்போது இது அப்படியே இதை ஸ்லோ பண்ணிடலாம், சரியா? காலத்துக்கு இந்த வேலை செய்ய முடியாது ரமானே. அதனால் உனக்கு நான் மாற்றி கொடுத்துருக்கேன். கருப்பன் கூடவே வரும்போது
அது கட்டிக்கிறத எடுத்துறத எப்படி?
அது கூடவே கட்டிடுறமானே.
அது கூட
கட்டி விட்டு ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்ன வந்து பாரு.
பாப்பா வந்து.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பத்ததில் ஜந்த உறுப்பா. சரி, அப்படியா? கருப்பசாமி மறுபடி முடக்குறைச்சி வச்சுப்பா. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வேலை கிடைக்க முடியாமான இன்னொரு ஒரு வருஷத்துக்கு வந்து கவர்மெண்ட் வேலை வந்து வாய்ப்பு கம்மி தான். அதனால் நம்ம பார்த்து வச்சுருக்கிற பக்கம் வேலைக்கு போகலாமா அப்படின்னா கண்டிப்பாக இப்போ இருக்கிற இடத்துல ஏன் போக வேண்டான்ற? இப்போ இருக்கிற இடத்துல என்ன பிரச்சனை? தொழிலில் நீ கிட்ட வா முதல்ல.
சாமி அது
தொழிலில் என்ன பிரச்சனை?
சாமி சம்பளம் சேர்த்து தரணும், ரொம்ப நாள் ஆகி போச்சுங்க.
சரி, இப்போ அதுலேயே வேறு குரூப்பில் போய் சேர்ந்தால் சம்பளம் கொடுத்துருவானா?
அதான் சரி வேறு பக்கம் போகலாம். ஆ சேர்த்து கொடுங்க.
இப்போ அதில் சிக்கல் வந்து என்ன பண்ணுறது? இப்போ நீ கேட்டு வச்சுருக்கியா?
இல்லை எனக்கு சொல்லி வச்சுருக்குறேங்க.
சரி, தானாக வந்தால் பாரு, இல்லாட்டி 6 மாதத்துக்கு வேலையை மாற்றக்கூடாதுன்னு தான் வருது.
சரிங்க சரி சரி சரி
போய் பார்த்தேன், இப்போ இருக்கிற இடத்துலையே இருக்கலாம், சரியா? சம்பளம் குறைவாக இருந்தாலும் அங்கே எந்த இடைஞ்சல் இல்லாமல் போயிட்டுருக்குது.
சரி சரி
அதனால் இப்போதைக்கு அப்படியே போ. அதிலே சம்பளம் முடிஞ்சால் சேர்த்து அமைக்கிறதுக்கு நான் பார்க்குறேன்.
சரி
அப்படி இல்லை அப்படின்னாலும் ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்.
சரி.
இப்போ சொல்லி வச்ச வேலை வந்துச்சு அப்படின்னா என்னை கேட்டுட்டு ஒரு முடிவு பண்ணு, சரியா? இந்த அதை குடி. சரிப்பா, சிந்தாமல் குடி.
அதனால் கருப்பசாமி 3 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். தவறாமல் குளிச்சிருவீல்ல? 3 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். குடும்பத்தில் சிக்கல் இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்து நான் கருப்பசாமி கூடவே வந்துடுறேன். தொழில் மாத்திரம் அப்படின்னு தான் கேட்காம முடிவு பண்ணிடுறாருமான. வேலையில் சின்ன இடத்துல வர ஆரம்பிச்சிடும். அதனால் இப்போ இருக்கிற வேலைக்கு போகலாம். அதே மாதிரி கவர்மெண்ட் வேலைக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒன்று ஒரு வருஷ காலத்துக்கு மேலே கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு உண்டானது ட்ரை பண்ணினா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு, அதுவும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? நீ தானே பேனா கொடுத்த. அதனால் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு படிக்க வச்சு நல்லபடியாக மார்க்கும் உனக்கு வாங்கி கொடுத்துறேன். இந்த கனிய பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும்.
சரி, அக்கா பையனுக்கு ஒரு கல்யாணம் பார்த்து கேட்குறேங்க.
அக்கா பையனுக்கு
கல்யாணம் டைம் போயிட்டு இருக்கிறதுனால
அதுக்கு அவன்தே வரணுமே, கூட்டிகிட்டு வா.
அதான் கேட்டேன் சார்.
நீ கேட்டதோட உனக்கு சீக்கிரமாக உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். சரியா? நான் இப்போ சொன்னால் என்ன சொன்னாலும் ஒரு ஆறுதல் தான் சொல்ல முடியுதாமான. நேரில் வந்தால் மட்டும்தான் அவனுக்கு பதில் சொல்ல முடியும். அதனால் நான் கருப்பசாமி கூடவே வந்துடுறேன். பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும் 3 நாளைக்கு. சரியா? நான் கருப்பன் கூடவே வந்துடுறேன். பௌர்ணமிக்கு எனக்கு மாலையை மட்டும் கொண்டு வந்துடணும்.